Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ஆன்டிக் நெக்லஸ் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலில் வந்து குக்கிங் அண்ட் கார்டனிங் வீடியோஸ் பார்த்தீங்க. இனிமேட்டு நம்மளோட சேனலில் fashion jewellery collections பற்றி நம்ம பார்க்கலாம். ஸோ நான் போட்டிருக்க எல்லா நெக்லஸுமே ரொம்பவே பெஸ்ட் ப்ரைஸில் அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது சூப்பரான ஆன்டிக் நெக்லஸ் செட்ஸ் எஸ் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். குவாலிட்டி ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 500 தான். கண்டிப்பாக ஷிப்பிங் சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா வரும் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாத்துக்குமே வித்தின் தமிழ்நாடு ஷிப்பிங் சார்ஜஸ் வந்து 50 ருபீஸ் வரும். ஸோ அடுத்ததான் நீங்கள் பார்க்குற இந்த நெக்லஸ் பார்த்தீங்கன்னா 875 வரும். மல்டி கலரில் அமெரிக்கன் டைமண்ட் ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபங்க்ஷன்ஸ்க்கெலாம் இது போட்டு போகிறதுக்கு ரொம்பவே சூட்டபுளான கலெக்ஷன்ஸ். இயரிங்ஸ் பார்த்திங்கன்னா நல்லாவே ஸ்மால் சைஸில் உங்களுக்கு க்யூட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஜஸ்ட் 875. குவாலிட்டி 100% நல்லாயிருக்கும். நம்மக்கிட்ட எல்லா கலெக்ஷன்ஸுமே லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க இமீடியட்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறதும் சூப்பரான ஆன்டிக் நெக்லஸ் செட்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு white colour American diamond stones கொடுத்துருக்காங்க. கூடவே உங்களுக்கு ruby colour stones and green colour ruby stones கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 750. இதுக்கு கொடுத்துருக்க இயரிங்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நெக்லஸில் கொடுத்துருக்க இந்த டாலர் பேட்டர்ன்லேயே இயரிங்ஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லாவே ஒரு கிராண்ட் லுக்கிங்காக இருக்கக்கூடிய நெக்லஸ். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் ஜஸ்ட் 750 தான். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது சூப்பரான சோக்கர் டைப் நவரத்னா ஸ்டோன்ஸில் இது பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். குவாலிட்டி நல்லாயிருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 680 தான் வரும். ஸோ இயரிங்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்மால் சைஸில் க்யூட்டாக கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இயரிங்ஸோட டிசைனும் ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஜஸ்ட் 680 தான். ஸோ வேணுங்கிறவங்க ப்ரைஸோடு இருக்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. குவாலிட்டி 100% நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் பார்க்குறதும் சூப்பரான ஆன்டிக் நெக்லஸ் செட்ஸ். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 650. இந்த நெக்லஸில் உங்களுக்கு க்ரீன் கலர் ரூபி ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. கூடவே அமெரிக்கன் டைமண்ட் ஸ்டோன்ஸ் கொடுத்து சூப்பரான ஃபினிஷிங்கில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த மாதிரி நெக்லஸ்லாம் ஈவினிங் ஃபங்க்ஷன்ஸ்க்கு நம்மளுக்கு போடும்போது ஒரு கிராண்ட் லுக்கிங்காக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஒரு கிளிட்டர் இருக்கும். இதோட ப்ரைஸ் ஒன்லி 650. இதோட இயரிங்ஸ் பார்த்திங்கன்னா சேம் பேட்டர்னில் உங்களுக்கு லீஃப் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. குவாலிட்டி 100% கேரண்டி.
ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறதும் சூப்பரான ஆன்டிக் நெக்லஸ் செட்ஸ். இதில் வந்து உங்களுக்கு குட்டி குட்டி அமெரிக்கன் டைமண்ட் ஸ்டோன்ஸ் நிறைய கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். கூடவே உங்களுக்கு ரூபி பிங்க் கலரில் ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 875. நல்ல ஒரு டிஃப்ரெண்ட் மாடலில் அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ரீசனபிளான ப்ரைஸில் நான் கொடுத்துட்ருக்கேன். கண்டிப்பாக இந்த ப்ரைஸில் வந்து உங்களுக்கு ஷாப்பில் கிடைக்காது ஃப்ரெண்ட்ஸ். இயரிங்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நெக்லஸில் கொடுத்துருக்க இந்த டாலர் பேட்டர்ன்லேயே உங்களுக்கு இயரிங்ஸும் அவைலபிளாக இருக்குது. ரூபி ஸ்டோன்ஸ் கொடுத்து சூப்பரான ஃபினிஷிங்கில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதோட ப்ரைஸ் ஜஸ்ட் 875. அடுத்ததாக நீங்கள் பார்க்குற இந்த நெக்லஸ் பார்த்தீங்கன்னா ஒரு கிராண்ட் லுக்கிங்காக இருக்கக்கூடிய நெக்லஸ், ஆன்டிக் நெக்லஸ். இதில் வந்து அமெரிக்கன் டைமண்ட் ஸ்டோன்ஸ் குட்டி குட்டியாக பதிச்சிருக்காங்க. இந்த நெக்லஸ்லாம் உங்களுக்கு ஃபங்க்ஷன்ஸ்க்கு போட்டு போகிறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பட்டு சாரீக்கெலாம் ஒரு ரொம்பவே சூட்டபுளாக இருக்கக்கூடிய நெக்லஸ் தான் பார்க்குறீங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1250 தான். ஸோ இதோட இயரிங்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெக்லஸ் கொடுத்துருக்க அதே டாலர் பேட்டர்னில் தான் இயரிங்ஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ பட்டு சாரீக்கெலாம் ரொம்பவே சூப்பராக இருக்கக்கூடிய நெக்லஸ் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல ஒரு கிராண்ட் லுக்கிங்காக இருக்கும். இந்த ஒரு நெக்லஸ் போட்டாலே போதும், நல்ல ஒரு ரிச் லுக் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததாக நீங்கள் பார்க்குறதும் சூப்பரான ஆன்டிக் நெக்லஸஸ். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 750 தான் வரும். இந்த நெக்லஸில் golden colour beads and white colour beads work கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட ப்ரைஸ் ஜஸ்ட் 750. இயரிங்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜிமிக்கி பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. இயரிங்ஸோட சைஸ் கொஞ்சம் நல்லாவே பெரிய சைஸில் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். 750க்கு ரொம்பவே சூப்பரான குவாலிட்டியில் அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே லிமிட்டட் ஸ்டாக் தான் அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததாக நீங்கள் பார்க்குறது சூப்பரான ஆன்டிக் நெக்லஸஸ். இதில் வந்து மயில் மாடலில் உங்களுக்கு ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். கூடவே அமெரிக்கன் டைமண்ட் ஸ்டோன்ஸ் குட்டி குட்டியாக பதிக்கப்பட்டிருக்கு. ஸோ இது கொடுத்துருக்க டாலரும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே க்யூட்டாக கொடுத்துருக்காங்க. இயரிங்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெக்லஸில் கொடுத்துருக்க அதே பேட்டர்ன் தான் இயரிங்ஸ்லேயும் வருது. மயில் மாடல் கொடுத்து கீழே வந்து உங்களுக்கு ஃப்ளவர் ஷேப்பில் அமெரிக்கன் டைமண்ட் ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. கூடவே ஒயிட் கலர் முத்துக்கள் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் ஜஸ்ட் 550. ரொம்பவே ரீசனபிளான ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ஷிப்பிங் சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா வரும். Within Tamil Nadu shipping charges 50 rupees வரும். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குற இந்த நெக்லஸோட ரேட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 650 தான் வரும். இந்த நெக்லஸில் வந்து உங்களுக்கு லைட் பிஸ்தா க்ரீன் கலரில் உங்களுக்கு அமெரிக்கன் டைமண்ட் ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதோட டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லீஃப் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த நெக்லஸும் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கிராண்ட் லுக்கிங்காக இருக்கும். ஃபங்க்ஷன்ஸ்க்கெலாம் போட்டு போகிறதுக்கு ரொம்பவே சூட்டபுளாக இருக்கும். இதோட இயரிங்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேம் பேட்டர்னில் லீஃப் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ரொம்ப சூப்பரான குவாலிட்டியில் அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 650 தான்.
ஃபினிஷிங்கும் பார்த்தீங்கன்னா 100% சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறதும் சூப்பரான ஆன்டிக் நெக்லஸ் செட்ஸ். இதோட குவாலிட்டி 100% நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த நெக்லஸில் உங்களுக்கு வந்து டிசைன் பார்த்தீங்கன்னா குருவி மாடலில் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 950 தான். இதுக்கு கொடுத்துருக்க க்ரீன் கலர் பீட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா குவாலிட்டி நல்லாவே இருக்கும். ஒயிட் கலரில் குட்டி குட்டி பீட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபினிஷிங் ஒர்க்கும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.